ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 2/6/2024க்கான Kerala lottery சார்ட் கிசானுக்கு வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான கெஸ்ஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் கரெக்டாக 2 4 6 7வது நாள், சரிங்களா? 2 4 6 7வது நாள், சரிங்களா? ஏழாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா 517, மறுபடியும் அதுலேருந்து ஏழாவது நாள் 350, திரும்ப அதுலேருந்து ஏழாவது நாள் 150, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 959 ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்துங்க ஏப்ரல் மாதம் இந்த ஏபி 20 இருக்குது பார்த்தீங்களா? அதாவது முதல் 6 நம்பரில் ஏபி 20க்கு நமக்கு அதே 20 எடுத்து நமக்கு வந்து பார்த்தோன்னா வெளியில் 20 அப்படின்னு சொல்லி அடிச்சிட்டாங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு அந்த 24 எடுத்து அடுத்த நாள் 2ஆம் தேதி, அதாவது அடுத்த நாள் வந்து பார்த்தோன்னா 24 அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. இங்கே முதல் 2 நம்பர் எடுத்து நமக்கு ஏபி 20ன்னு வச்சுட்டாங்க. நெக்ஸ்ட்டு மே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் உள்ள பிசி நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து நமக்கு வந்து மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா 24ன்னு சொல்லி வச்சுருக்காங்க, சரிங்களா? அப்போது நாளைக்கு இந்த 59லேருந்து, சரிங்களா, அந்த 59லேருந்து ஏபி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஏபி வந்துச்சு அப்படின்னா 59 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ அது இல்லாமல் நாளைக்கு ஆல் போர்டில் 5 வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே கரெக்டாக ஏழாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 5 5 5 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ நாளைக்கு இங்கே எப்படி நமக்கு 20க்கு 20 வச்சாங்களோ, 24க்கு 24 வச்சாங்களோ, 59க்கு ஒரு ஏபி 59 செப்பரேட்டாக வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஏபியில் ஒரு 59க்கு சான்ஸ் இருக்குது. 59 95. இப்போது பிசியில், சரிங்களா? பிசியில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் மட்டும் பாருங்கள், மார்ச் மாதம் கூட பாருங்கள், மார்ச் மாதம் கூட 2ஆம் தேதி 529, அடுத்து 206, 249. ஸோ அதனால் 29 அப்படிங்கிற நம்பரை சேர்த்துட்டோம் அப்படின்னா 45 92, சரிங்களா? 45 92. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 49 52 ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இந்த நம்பர் எடுத்து ட்ரை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு 2ஆம் தேதி டேட்டை வச்சு பார்ப்போம் பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி, அடுத்து போன மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி, அதுக்கு போன மாதம் வந்து பார்த்தோன்னா 22ஆம் தேதி பார்க்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு 85 77, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 02 69. இதுக்கு நேர் நேராக பாருங்கள் ஜனவரி மாதத்தில், இதுக்கு நேர் நேராக ஜனவரி மாதத்தில் பாருங்கள் 912 777 141. ஸோ இதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 92 92 பாஸு, 77க்கு 77 பாஸு, 11க்கு 11 வந்து வரதுக்கு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அப்போ 92க்கு 92 வந்துச்சுன்னா எப்படி வரலான்னு பாருங்கள். இந்த 92ஓட சேர்த்து மேலே கிராஸ், அதுக்கு மேலே 3 நாள் உள்ளதில் சி போர்டிலேருந்து சிபிஏ இதுலேருந்து தான் நமக்கு வந்து பார்த்தோன்னா 4 டிஜிட் நம்பர் எடுக்கிறாங்க, சரிங்களா? அந்த மாதிரி பேட்டர்ன் படி வந்து பார்த்தோன்னா இங்கே கீழே 8 இருக்குது, சரிங்களா? 585 மேலே நான் பி போர்டு 8 அப்படிங்கிறத போட்டேன். அடுத்து 0ங்கிறது மேலே எழுதிருக்க பார்த்துக்குங்க, சரிங்களா? ஸோ இந்த 3 நம்பர்லேருந்து வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு 5 8 5 8ம் இந்த 77ம் சேர்ந்து, அதாவது இங்கே 12ஆம் தேதி மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த 77ம் இந்த 58 சேர்த்து 85 77 வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 6 0 எடுத்து இங்கே 92 எடுத்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணி அடிச்சிருக்காங்க. அப்போது இங்கே 0வும் 9 தான் எடுக்கணும். 0 9 எடுத்தாங்கன்னா நமக்கு 11 0 1 19 91 10 அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இந்த 4 நம்பர்ஸையும் 1 லேக் ப்ரைஸை வந்து எடுத்து ட்ரை பண்ணிக்க. மொத்தமாக வந்து 4 நம்பர் வந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? சில 4 1 3 டிஜிட் வந்து எடுத்து ட்ரை பண்ணணும்னு வச்சிங்கன்னா 592 952 அப்படி நம்பர் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. ஏபிஏசி பிசியில், சரிங்களா? ஏபிஏசி பிசியில். ஸோ நான் மொத்தமாக சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பேட்டர்ன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா 949 கரெக்டாக கேப் விட்டு, சரிங்களா? ஒரு நாள் கேப் விட்டு வந்து பார்த்தீங்கன்னா 240 183, திரும்ப 936 887 இருக்குது. இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 9க்கு 1 நம்பர் மைனஸ் பண்ணோம்னா 8, சரிங்களா? அதே மாதிரி 6க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 7 அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2க்கு ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி 1ன்னு சொல்லி வந்திருக்கு, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 4க்கு ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி 3 அப்படின்னு சொல்லி வந்திருக்கு, சரிங்களா? ஸோ எல்லா நம்பருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டாங்க, சரிங்களா? ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 887 8 7 அப்படிங்கிற நம்பர் வந்துருச்சு, சரிங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 9 கீழே வந்து பார்த்தீங்கன்னா 8, 4 கீழே 3, சரிங்களா? பிசியில் ஒரு 83ன்னு சொல்லி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா இங்கே 9 கீழே 8, 6க்கு ப்ளஸ் பண்ணோம்னா 7, 87 அடிச்சிருக்காங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2 கீழே 1, 4 கீழே வந்து பார்த்தீங்கன்னா 3, சரிங்களா? ஸோ அப்படியே வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா 4, 4 கீழே 3, 9 கீழே 8, பிசியில் 83ன்னு சொல்லி வந்திருக்கு, சரிங்களா? ஸோ நீங்கள் எப்படி பார்த்தாலுமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 949 தான் இருக்குது, சரிங்களா? ஸோ நான் இந்த நம்பரே எடுத்துக்கிறேன். 88 ஃபுல்லாகவே நம்மளும் வந்து பார்த்தோன்னா பிரித்து எடுத்து ட்ரை பண்ணிக்கலாம், சரிங்களா? ஏன்னா இங்கே 249க்கு ஃபுல்லுமே அப்படியே அப்படியே ஒரு ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி தான் அடிச்சிருக்காங்க, சரிங்களா? இங்கே மட்டும்தான் வந்து பார்த்தோன்னா நமக்கு டேரெக்டாக 8க்கு 8 நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இங்கே ஏ போர்டு மட்டும் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். 9க்கு கீழே கரெக்டாக ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி 8, 2 கீழே ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி 1, இப்போ 9 கீழே 8 தான், சரிங்களா? அப்போது 3க்கு வந்து பவர் பண்ணி வச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? இங்கே 6க்கு ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணி 7, சி போர்டு 7, 9க்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு இங்கே சி போர்டில் ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணி 7ன்னு சொல்லி வச்சிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2, 2க்கு ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா 3ன்னு சொல்லி சி போர்டில் வச்சிட்டாங்க. அப்போது 4க்கு ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணோம்னா 5 அப்படின்னு சொல்லி வரும் இங்கே சி போர்டுக்கு. அப்போது 4 கீழே 3 835ன்னு வச்சுக்கலாம். 88 35. ஸோ இந்த அப்படி வந்து வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா 53 88. ஸோ ஏன்னா குறைச்சி எடுக்க போட நம்பர் தான். ஏன்னா 88 இந்தலேருந்து நமக்கு கம்மி பண்ணாங்கன்னா 88 அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து கிராஸாக பார்த்துக்குங்க. 107 ஒரு நாள் கேப் விட்டு திரும்ப ஒரு நாள் கேப் விட்டு வந்து பார்த்தா இந்த இடத்துல நமக்கு 642. சரிங்களா? ஸோ இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 25. ஸோ இங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 97ன்னு சொல்லியிருக்கு. ஸோ அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என் மேலே என்ன நம்பர் இருக்குன்னு பார்த்துங்க, ஏபி மட்டுமே. சரிங்களா? கிராஸாக ஃபஸ்ட் நம்ம பார்த்துக்கிறோம், அதுக்கு மேலே உள்ள ஏபி நம்பர் பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இங்கே 97ன்னு சொல்லியிருக்கு. இங்கே ஏபியில் ஒரு 97ன்னு இருக்குது. 97க்கு ஃபுல் பவர் வந்து பார்த்தீங்கன்னா 4 2 4 2ங்கிறது பிசி பாஸு. அதே மாதிரி 25 இருக்குது. 25க்கு பவர் நம்பர். சரிங்களா? மேலே உள்ள ஏபி நம்பர் பவர் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 2க்கு 7, 5க்கு வந்து பார்த்தீங்கன்னா 0. சரிங்களா? பிசி 07 பாஸு. சரிங்களா? அதே மாதிரி 94 இருக்குது. 94க்கு நமக்கு பவர் பண்ணோம்னா 49. ஸோ பிசி பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா இந்த நம்பர் எடுத்திருக்கோம். சரிங்களா? ஸோ இப்படி கூட நமக்கு மாறி வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட் ஃபஸ்ட் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக கொடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த நம்பர் இதில் வந்து பார்த்தோன்னா பாக்ஸ் பண்ணி வருது. ஸோ இந்த நம்பரும் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. நம்ம வந்து கொடுத்ததுலேயே இந்த 4 டிஜிட் நம்பர் தான் நமக்கு வந்து பார்த்தோன்னா பாக்ஸ் பண்ணி அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எடுத்து ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? வரதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ நாளைக்கு ab ac bc அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29 25. சரிங்களா? அந்த நம்பரை விடணும்னா ஆல் போர்டில் 5க்கு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? ஆல் போர்டில் 5க்கு சான்ஸ் இருக்குது. ஏபிஎஸ்சில் 11. ஸோ 88 38 94 49 83. சரிங்களா? ஸோ இந்த நம்பர் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஏபிஎஸ்சில் வந்து எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க, வரதுக்கான சான்ஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ இதில் நமக்கு ஸ்ட்ராங்காக அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 25 29 இந்த நம்பர், அதாவது 925 பாக்ஸ் பண்ணி வர்றது நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஃபஸ்ட்டே நம்ம 4 டிஜிட்டில் 2 நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பரை கம்பல்சரி எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ அந்த நம்பர் வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இந்த மாதத்துக்கான ஃபாலோயிங் நம்பர் பிசி நிறைய பேர் வந்து கேட்டீங்க. ஸோ பிசி ஒரு நல்ல ஒரு பேட்டர்னாக எடுத்துகிட்டு உங்களுக்கு கம்பல்சரி வந்து கொடுக்குறேன். ஸோ அது இல்லாமல் மாதம் மாதம் வர நம்பர் அப்படிங்கிற நம்பர் நான் வந்து ஏற்கனவே எடுத்து கொடுத்துருப்பேன். உங்களுக்கு நிறையா ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். 25 28 45 இது ஒரு பேர். சரிங்களா? ஸோ இதை நீங்கள் வீடியோ ஸ்டாப் பண்ணிட்டு கூட இந்த நம்பரு இந்த மாதிரி சார்ட்டை எடுத்துகிட்டு மாதம் மாதம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பாருங்கள். பிக் பிளேஸாக இருந்தாலும் சரி 50 80 68. சரிங்களா? இந்த நம்பர் வந்து பார்த்தோன்னா இல்லாமல் ஆட்டமே இருக்காது. இந்த நம்பர் இல்லாமல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் இந்த 68 விட்டுருவாங்க. சரிங்களா? 68 விட்டுட்டு அடுத்து 50 80 அடிப்பாங்க. இப்போது இந்த மாதத்துலேயே வந்து பார்த்தோன்னா ஒரு 28 விட்டுட்டு 25 45 அடிக்கலாம். அதே அதுக்கு அடுத்த மாதம் வந்து பார்த்தோன்னா 28 வந்துடும். ஆனால் ஒவ்வொரு மாதம் வந்து பார்த்தோன்னா இந்த 6 பேருமே ஃபுல்லாகவே வரும். சரிங்களா? உங்களுக்கு இதில் ஏதாவது உங்களுக்கு என்ன நம்பர் ராசியாக இருக்கோ அந்த நம்பர் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அதுவும் 0 வச்சு வர்றது மேக்ஸிமம் வராமல் இருக்காது. அதனால் 50 80க்கு ஃபுல்லாக இது வந்து பார்த்தோன்னா ஏபிஎஸ்சியில் தான் எடுத்து ட்ரை பண்ண மாதிரி இருக்கும். அது இல்லாமல் பிசி மட்டுமே 25, 28, 45, 50, 80, 68லாம் அதிக நம்பர் வரும். ஸோ உங்களுக்கு இதில் கூட எக்ஸாம் கூட காட்டுற பாருங்க. 25, 28, 45. போன மாதத்தில் பாருங்கள் 25, 28 பிசிலே பாருங்கள் 28 பாஸு, 25, 25 பிசியில் இல்லை. அதுக்கப்புறம் 50, 68. நீங்கள் ab ac bc பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். போன மாதம் 50 வந்திருக்கு. சரிங்களா? 28 பாருங்கள், 52, 25, 45லாம் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டே வந்துச்சு நமக்கு. சரிங்களா? 24, 80 மட்டும் வந்து பார்த்தோன்னா போன மாதம் வரல. அப்போது இந்த மாதம் வந்து பார்த்தோன்னா வந்துடும். சரிங்களா? 50, 80, 68. அப்போது 86, 68 அப்படிங்கிற நம்பரும் பாருங்கள் கீழே இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு மாதமே வந்து இருக்கும். ஏன்னா செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணுங்கள். செப்பரேட்டாக ஏபிஓ ஏசியோ பிசியோ வந்து பார்த்தோன்னா இந்த மாதத்துக்கு இன்னும் எடுக்கலை. எடுத்ததுக்கப்புறம் கம்பல்சரி வந்து தரேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.